அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் Sri Durga Devi upasakar G.Krishnarao. இன்று உங்களுக்கு ஒரு பதிவு போடப் போகிறேன். என்ன பதிவு அப்படின்னா, சாதாரணமாக இப்போ 2 நாள் முன்னால் துபாயில் எதிர்பாரா வெள்ளம், எதிர்பாரா மழை, 1.5 வருஷமாக அடிக்க வேண்டிய மழை ஒரே நாளில் அடித்து தீர்ந்ததுன்றாங்க. எப்படி? விஞ்ஞானம் என்ன ஆனது? ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது இது ஒரு கடவுளின் எத்தனம். ஆம், மெய்ஞானம். அதாவது மெய்ஞானத்தை விஞ்ஞானம் அசைக்க முடியாது. இப்படி வரும் என்று முதலில் சொல்லியிருந்தால் அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்திருப்பாங்க. விஞ்ஞானம் முக்கியம்தான், இருந்தாலும் அதையும் மீறி கடவுளுடைய அனுகிரகம் ஒன்று இருக்கிறது. அது ஆட்டோமேட்டிக்காக எங்கிருந்தோ வரும், காப்பாற்றும். ஆம், ஏன் துபாய் இப்படி ஆனது என்று பார்த்தால், ஏற்கனவே இந்த ஒரு சிறு ஒரு பதிவு நான் போட்டதாக ஞாபகம். அதாவது முஸ்லிம் நாடுகளை குறிப்பது ராகு. இந்த ராகு மீனத்தில் இருக்கிறான். அதிலும் ராகு அப்பா சொல்லவே வேணாம், படு பயங்கரமா செய்வான். சின்ன விஷயத்தை பெருசாக்கிடுவான். அதாவது எப்படின்னா, சாதாரணமா ஒரு சங்கர் படம்னு எடுங்க, ஒரு சின்ன படம் அப்படின்னா கூட அது பிரம்மாண்டமாக இழுத்துன்னு போயிடும். அதுதான் ராகு. அந்த மாதிரி இந்த ராகு சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் இந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் வாழும் அந்த துபாய் படாத பாடுபடுகிறது. சரி, பட்டு விட்டதா, முடிந்து விட்டதா என்று பார்த்தால் இல்லை. அதாவது 23/4/24 செவ்வாய் முதல் 31/5 மே மாதம் 24 வெள்ளி வரை செவ்வாயும் ராகும் மீனத்தில் இருக்கிறது. அதுவரை துபாய்க்கு சற்று பிரச்சனையான நேரம்தான். மறுபடியும் வெள்ளம் வரலாம், இல்லை என்றால் நிலநடுக்கம் வரலாம். இப்படி மக்கள் சேதம், சிறு சேதமோ அல்லது பொருட்சேதமோ கொடுக்கக்கூடிய அளவிற்கு இயற்கை சீற்றங்கள் வரலாம். இது கிரகத்தின் கோளாறு. ஆம், அது மட்டுமல்ல, கிருத்திகை நட்சத்திரமான அமெரிக்காவை எடுங்கள். அமெரிக்காவுக்கும் இப்பொழுது தலைவலி வரப்போகிறது. ஆம், பெருத்த மழை, சூறாவளி காற்று, நிலநடுக்கம் நிச்சயமாக உண்டு. அதாவது 11/7/24 ஜூலை 24 வரை அமெரிக்காவுக்கும் பெரும் பிரச்சனை. அதிலும் இந்த ஒரு 2 மாதம், இப்பொழுது ஏப்ரல், மே, ஜூனுக்குள் அங்கு பிரச்சனை வரும். எப்படி? இதே போல பெருத்த மழை, கனமழை, அதே நேரத்திலே நிலநடுக்கம், நிச்சயமாக வரும். ஆம், இது எல்லாம் இயற்கை சீற்றங்கள். இயற்கை சீற்றங்களை யாரும் தடுக்க முடியாது. சரி, இந்தியாவிற்கு எப்படி? இந்தியா பார்க்க போனால் இங்கும் சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். வடநாட்டிலே சென்னையிலும் மழைகள், கனமழைகள் வர வாய்ப்பு உண்டு. ஆகவே கிரகங்களை யாரும் அசைக்க முடியாது. 1/5 குரு மாறுகிறது. அப்பொழுது சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக இருக்கிறது மேஷத்திலே. அதாவது செவ்வாய் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வருகிறது. எப்பொழுது? 1/6/24 முதல் 11/7/24 வரை மேஷ செவ்வாய். சரி, அப்பொழுது என்ன நடக்கும் என்றால் 1/6/24 மேஷத்தில் இருக்கும் செவ்வாயை சனி பார்ப்பதால் மிகுந்த எச்சரிக்கை, கவனம் தேவை. ஆம், செவ்வாயும் சனியும் பார்வை இருக்கக்கூடாது. யுத்தங்கள் வரலாம், பெருத்த யுத்தங்கள் ஏற்படலாம், ஒருவருக்கு ஒருவர் பிரச்சனைகள் கொடுக்கலாம், இனவெறிகள் வரலாம், எங்கு பார்த்தாலும் வெடி விபத்துக்கள் வரலாம், பூகம்பம் நிகழலாம், நிலநடுக்கம் வரலாம். இப்படி செவ்வாய் சனி பார்வை வெகு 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 பயங்கரமான பார்வைதான். ஆகவே நாம் இப்பொழுது செய்ய வேண்டியது, எந்த அளவிற்கு பக்குவமாக இருக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு பக்குவமாக இருக்க வேண்டும். இருக்கும் பணத்தை வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழ வேண்டும். வருகிறது என்று செலவு செய்துவிட்டால் வருங்காலம் சுபிட்சமாக இல்லை. காரணம், இந்த ஆண்டு குரோதி ஆண்டு. குரோதி ஆண்டு பஞ்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு, தேவையில்லாமல் பொருளாதாரம் சிக்கலை உண்டாக்கும் ஆண்டு. ஆகவே நாம் நிச்சயமாக அதற்கேற்றாற்போல் நடை உடை பாவனை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்று நவாபு நாளை பக்கிரி, அந்த கதை வேண்டாம், பெருத்த பிரச்சனை உண்டாக்கிவிடும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, நீங்கள் இனிமேல் எப்படி வாழ வேண்டும் என்று முடிவு செய்து பொறுமையாக செய்யுங்கள். காரணம், வரக்கூடிய நேரங்கள் கிரக சேர்க்கை அவ்வளவு நன்றாக இல்லை. ஆம், குருவேறு மே மாதம் 1ஆம் தேதி ரிஷபத்திற்கு போய்விட்டான், சொல்லவே வேண்டாம். இன்னும் என்னென்ன ஏற்படுமோ. காரணம், சுக்கிரனுடைய இல்லத்திலே குரு அமர்ந்து விட்டால் மிகுந்த பலத்தை இழந்து விடுவான். ஆம், அவன் குரு பலத்தை இழந்து விட்டால் தங்கத்தின் விலை சர்ற என்று விஷம் போல் ஏறிவிடும். அதே நேரத்திலே என்ன ஆகும் ஏதாகும் என்று யாராலும் கணிக்க முடியாது. பொருளாதாரம் அவ்வளவு சிக்கல் உண்டாகும். செவ்வாயை சனி பார்வை செய்வதால் எப்பொழுது 31/5 முதல் செவ்வாயை சனி பார்வை செய்ய போகிறது. அப்பொழுது எந்திரங்கள் இருக்கும் இடம், அதாவது மிஷினரிஸ் சம்பந்தப்பட்ட இடங்கள், ஐடி சம்பந்தப்பட்ட இடங்கள், எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட இடங்கள், கட்டிடங்கள், அதே நேரத்திலே பொருளாதாரத்திலே இவையெல்லாம் வீழ்ச்சி பெறும். மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆம், அன்பார்ந்த Bhakthi Planet நண்பர்களே, இன்னும் நான் சில பதிவு போடப் போகிறேன். முக்கியமாக 23/4/24 செவ்வாய் முதல் 31/5/24 வரை ராகுவும் செவ்வாயும் மீனத்தில் இருப்பதால் உலக அளவில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஆம், நன்றி, வணக்கம்.